தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பி குருசின் நெறியாளர் திரு JK அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இப்போ ராபர்ட் வத்ரா அவரை தொடர்ந்து இப்போ பிரியங்கா காந்தி அவர்கள் மேலேயும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதோட டீட்டெயில் சொல்ல முடியுமா சார்? என்ன கேஸ் அது? பல வருஷமா நடக்கிற மாதிரி இருக்குது.
பல வருஷமாக நடக்குது. பட் பிரியங்கா காந்தி நேரடியாக ஒரு இடி கேஸில் சார்ஜ் ஷீட் ஆகிற இதுதான் முதல் தரம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கேஸ் வந்து லேண்ட் பையிங் செல்லிங் தான். அவங்களுடைய அந்த ரியல் எஸ்டேட் நமக்கு தெரியும். ரியல் எஸ்டேட் வந்து பெரிய அளவில் டிஎல்எஃப் போன்ற கம்பெனிகளில் ராபர்ட் வத்ரா பேர் அடிபட்டது முன்னாடி. இது வந்து ஹரியானாவில் ஒரு லேண்ட் பார்சல் கனால் ஆர் கினார்னு ஏதோ சொல்கிறாங்க. அந்த அளவு நம்ம ஏக்கர் கணக்கில் சொல்கிற மாதிரி 40 ஏக்கர் சொல்கிற மாதிரி.
40 ஏக்கர்ஸ் சொல்கிறேன்.
ஸோ 40 ஏக்கர்ஸ் வாங்கி, பட் அவங்க பேரில் வாங்கி விற்றுருக்காங்கன்ற, that means ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்டை வச்சு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பயனடைஞ்சது பிரியங்கா காந்தி அவர்கள். ஸோ நமக்கு தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாள் நிதியமைச்சர் வந்து இடம் வச்சுருந்தார். இங்கே வந்து சே கோபி இன்ஃபேக்ட் கேபேஜெல்லாம் வளர்த்தி பெரிய விவசாயின்ற பேர்லாம் எடுத்தார். அந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு. பட் பிரியங்கா காந்தி காங்கிரஸே வந்து இப்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்குது. அதில் இது வந்து ஒரு பேரிடின்னு தான் சொல்லணும். பிரியங்கா காந்தி நேரடியாக இடி கேஸில் வந்து சார்ஜ் ஷீட் ஆகிறதுன்றது ஹரியானாவில் ஒரு இடம் வாங்கினதுக்காக.
இது இல்லாமல் லண்டனில் வந்து அவருடைய ஃப்ரெண்டு சிசி தம்பி அவர்கள் வந்து ஒரு இடம் வாங்கியிருந்தாங்க, ஒரு வீடு, லேண்ட் ப்ளஸ் ஹோமா. அந்த வீடோட ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து காசு கொடுத்தது எல்லாமே ராபர்ட் வத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, ராபர்ட் வத்ரா தம்பி அந்த கனெக்ஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய பேர் வந்து நேரடியாக பேசியிருக்காங்க. மறைமுகமாக அவருடைய பினாமி மாதிரி தான் வந்து தம்பி செயல்பட்டு இருக்காருன்னு தான் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ காங்கிரஸுடைய மோடஸ் ஆப்ரண்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. சரி, நமக்கே தெரியும், சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி அவர்கள் கூட அந்த நேஷனல் ஹெரால்ட் கேஸ்லையும் இது மாதிரி தான் மாட்டியிருக்காங்க. 50 லட்சம் கொடுத்து ஒரு இடத்த வாங்கி அது 5000 கோடின்ற லெவலில் விற்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரியல் எஸ்டேட் வந்து மேஜராக நமக்கு இன்னொன்று தெரியும், தீரஜ் சாகுன்னு சொல்லிட்டு ஜார்க்கண்டில் இருந்த ஒரு காங்கிரஸை சார்ந்த ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட 301 கோடி அவர்கிட்ட இருந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இடி ரெய்டு, ஐடி ரெய்டுன்னு சொல்லிட்டு பல இடங்கள் காங்கிரஸுக்கு வந்து, ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு காமெடியாகவே ஒருத்தர் வந்து சொன்னார், இந்திய கூட்டணியில் மீட்டிங் நடக்கும்போது எங்களுக்கு வந்து சமோசா கூட கொடுக்கல, வெறும் டீ மட்டும்தான் கொடுத்தாங்க. ஸோ நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் செலவு பண்ணிட்டு இருக்கு. காங்கிரஸோட 301 கோடி முடங்கின உடனே அவங்களால செலவு பண்ண முடியல. அரசியல் இந்த மாதிரி இந்திய கூட்டணிக்கெல்லாம் செலவு பண்ண முடியல. ஒரு நெருக்கடியான நிலை தான் காங்கிரஸுக்கு இருக்கு. இன்னொன்று என்ன கேள்விப்படுறோம்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த All India Congress Committee meeting நடக்கும்போது ராகுல் காந்தி என்ன சொல்றார், Priyanka Gandhi should not be the face of UP.
Okay.
போன வருஷம் 2019 அவங்க தான் வந்து யூபி இன்சார்ஜாக இருந்தாங்க காங்கிரஸ் பக்கம். இந்த தரம் வந்து காந்தி ஃபேமிலி யாரும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வச்சிருக்கேன். ஏன்னா உட்கட்சியில் உட்கூட்டணி பூசல் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க ராகுல் காந்தி தான் வந்து பிரதமர் முகமாக இருப்பார்னு.
கேண்டிடேட்
பட் திடீர்னு மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து ஒரு மனதாக, இன்ஃபேக்ட் ஒரு மனதாக கூட சொல்ல முடியாது, அவங்க ரெண்டு பேர் முடிவெடுத்து மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொல்றாரு, நாங்கள் ஜெயிச்சா பார்த்துக்கலாம், நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு.
மல்லிகார்ஜுன் கார்கே.
பட் இருந்தாலும் சரி, இன்ஃபேக்ட் இப்போ ரீசெண்டாக நேற்று கூட ஒரு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து வெற்றி மோடியை தோக்கடிக்கணும், மோடி வந்து வரக்கூடாது, அது மட்டும் தான். இன்ஃபேக்ட் யாரும் இல்லை, நம்ம வைகோவுடைய மகன் அவர்கள் அவர் வந்து சொல்லியிருக்கார் என்னன்னா வந்து மோடியை தோக்கடிக்கணும், பிரைம் மினிஸ்டர் பற்றிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ என்ன கேள்விப்படுறோம்னா, வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸ்க்கு 2 சீட்டு,
அதே மாதிரி வாரணாசியில மோடி அவர்களை எதிர்த்து பிரியங்கா காந்தி நிக்கணும்.
பிரியங்கா காந்தி தான். எனக்கு தெரிஞ்சு நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பார்க்குறோம்னா, ராகுல் காந்தி தான் வந்து பிஜேபிக்கு ஸ்டார் கேம்பெயினர்னு. பட் இந்திய கூட்டணியில் நிறைய பேர் வராங்க. மம்தா பானர்ஜி தான் இப்போ பார்த்தா வந்து வேணுன்ட்டே வந்து காங்கிரஸை சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு, பலிக்கடா ஆக்கிறதுக்காக தான் மம்தா பானர்ஜி. மேபி நாளைக்கே கூட மம்தா பானர்ஜி வந்து என்டிஏ அலையன்ஸ் வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ என்னமோ. ஏன்னா அவங்க நெஃப்யூ மேலே நிறைய கேஸ் இருக்குது, அவங்க மேலே அந்த சரி நமக்கே தெரியும் அந்த ரோஸ் ஸ்ட்ரீட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு பல கேஸ்கள் இருக்குது. வெஸ்ட் பெங்கால் எந்த ஒரு நிலவரம், தெலுங்கானா சரி இப்போ காங்கிரஸே வந்து சவுத்தை நம்பி தான் இருக்குது. ஹிந்தி ஹார்ட்லேண்டில் அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. குஜராத் நமக்கு தெரியும், குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் எல்லா மாநிலங்களும் அவங்களுக்கு ஒரு வாஷ் அவுட் மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு சீட் வின் பண்ணுற மாதிரி தெரியல. But again coming back to Priyanka Gandhi versus Modi வந்து ஒரு சூழ்ச்சி தான், கண்டிப்பாக எதிர்கட்சி சூழ்ச்சி தான். ஏன்னா பிரியங்கா காந்தி இது வரைக்கும் போட்டிட்டது இல்லை. ஸோ முதல் தடவை போட்டி லாஸ்ட் டைம் கூட யூபி எலெக்ஷனுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லடுக்கியும் லடு சக்தியும் சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் ஒன்று ட்ரை பண்ணாங்க. வாஷ் அவுட் கம்ப்ளீட்டாக. நமக்கே தெரியும் யோகிஜி வந்து 300க்கு மேலே சீட் வின் பண்ணி யூபி முதல்வர் ஆனார். ஸோ காங்கிரஸ் வந்து எதை முன்னெடுத்து வச்சாலும் உடனே நம்ம ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்திய கூட்டணி காங்கிரஸ் வந்து டொனேஷன் டிரைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது சரி டொனேட் ஃபார் தேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்லோகன் இருந்தது. உடனே வந்து பிஜேபி போய் அந்த URL வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் ஸோ காங்கிரஸ் யோசிக்கிறதுக்கு முன்னாடி பிஜேபி களத்தில் வந்து காங்கிரஸுக்கு முன்னாடி போயிடுறாங்க. ஸோ ரொம்ப பரிதாபமான நிலை. கண்டிப்பாக நமக்கு தெரியும், கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு ரொம்ப பிரச்சனையாக போகுது. டிஎம்கே வந்து எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, இன்ஃபேக்ட் லாஸ்ட் டைம் 8-9 கொடுத்தாங்க, இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு. ஏன்னா நமக்கே தெரியும், ஏன்னா டிஎம்கே மனசுலேயே ரைட் அவங்களுடைய தலைவர் வந்து பிரதமர் ஆகணுன்ற ஆசை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிதிஷ்குமாரே வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம், ஹிந்தி கற்றுக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது ஒரே உரசல் புரசலாக தான் போயிட்டுருக்கு. பட் இது எத்தனை நாள் தொடரும்ன்றது தான் ஒரு பெரிய கேள்வி.
ஒருவேளை மோடி அவர்களுக்கு அகெயின்ஸ்ட் பண்ணி பிரியங்கா காந்தி ஸ்ட்ராங்கா நிப்பாட்டணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து நடைப்பயணம் நடத்ததா ஸ்டார்ட் பண்ண போறாரு.
பாரத் நியாய் யாத்ரான்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க.
தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது. ஸோ இன்ஃபேக்ட் நீங்கள் கேம்பெயின் முடிகிற தருணம் பார்த்தீங்கன்னா ஜான் டு மார்ச் தான் முடியும் அவங்களால.
ஜான் டு மார்ச் வரைக்கும் வச்சிருக்கோம்.
சரி, இந்த யாத்திரை வந்து பாரத் ஜோடோ யாத்திரையினால வந்து காங்கிரஸ் கர்நாடகா வின் பண்ணிடுச்சுன்னு நம்ம சொன்னால் கூட அதுக்கப்புறம் வந்து பெரிய தோல்விகள் ஹிந்தி ஆட்லேண்ட் 5 மாநிலங்கள், தெலுங்கானா கூட வந்து 61 சீட்டு தான்.
5 மாநில தேர்தல்.
என்னைக்கு வேணால் வந்து காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏக்கள் கட்சி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். என்னைக்கு வேணால் அந்த தெலுங்கானாவில் இருக்கிற ஆட்சியும் வேணாம். ஸோ மற்ற ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேஷ் வந்து என்டிஏவுடைய கூட்டணியில் எல்லாட்டியும் என்டிஏவுடைய பல முடிவுகளுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காங்க, அகேன்ஸ்டாக போகிறதில்ல. ஸோ அதனாலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் பாஜக பெருசாக கவனம் செலுத்தாத மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். பட் அகைன் இங்கே நீங்கள் பிரியங்கா காந்தி வந்து என்னதான் இதுக்கு மேலே நீங்கள் புஷ், ஏன்னா நமக்கே தெரியும் அமித்திலேருந்து ஸ்மிருதி இரானி போன்றவர்கள் வந்து ராகுல் காந்தியை ஓட ஓட விட்டாங்க. அப்புறம் அவர் வயநாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டார். பரேலி தான் இப்போதைக்கு காங்கிரஸ்க்கு இருக்கிற ஒரே ஹோப்பு. சோனியா காந்தி லாஸ்ட் டைமும் 2019 வின் பண்ணாங்க மோஸ்ட் ப்ராபப்ளி. ஸோ எஸ்பி, இப்போ எஸ்பி கூட்டணி யூபியில் இருந்ததுன்னா காங்கிரஸுக்கு கிடைக்கக்கூடிய 2 இடம், ஒன்று அமேதி, இன்னொன்று பரேலி. ஏன்னா பரேலியில் வின் பண்ணுறதுக்கு ஏன்னா வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டில் 2 4 2ன்னு நின்னாங்கன்னா காங்கிரஸ் மொத்தமாகவே போட்டிடுறது 100 இடமாக தான் இருக்கும். அதனால் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே அவங்களுடைய இந்தி கூட்டணியை, இந்தி கூட்ட டாட்டர் அலையன்ஸுடைய பிரதம மந்திரி முகமாக இருந்தால் கூட வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது.
இப்போ போன எலெக்ஷனுக்கு அவங்க எடுத்ததை விட இந்த எலெக்ஷனுக்கு கம்மியான லைக் பெர்சன்டேஜ் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை வந்து லைக் அதை ஓவர் கம் பண்ணுவாங்களா?
இல்லை, லாஸ்ட் டைம் அவங்க நின்ன சீட்டுகள் அதிகம், நின்ன தொகுதிகள் அதிகம். ஸோ இப்போ வந்து இந்த கூட்டணி மூலமாக அவங்களுக்கு நெருக்கடி ஒரு காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஜான்வரி எண்டுக்குள்ளே ஒரு டெசிஷன் வந்துன்னா காங்கிரஸ் தனிச்சு போகிறது கூட வாய்ப்புகள் அதிகம் எல்லா ஸ்டேட்லேயுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துன்னா அவங்களுக்கு என்ன மேஜராக ப்ராப்ளம் வந்து ஃபண்டிங் தான். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டொனேட் ஃபார் தேஷ், டொனேட் ஃபார் ஐஎன்சின்னு மாற்றிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு காசு வேணும். இந்த 300 கோடி மாட்டிக்கிச்சு. இன்னும் நிறைய இடத்துல வந்து இப்போ அகெயின் பிரியங்கா காந்தி அவங்களுடைய சார்ஜ் ஷீட் ஆனது, இப்போ அதுக்கு அடுத்த நடவடிக்கை சொத்து முடக்கம் ஏதாவது இருந்ததுன்னா வந்து அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அப்படிலாம் பார்க்கும்போது லாஸ்ட் டைம் 55 அந்த 56 வின் பண்ணது வந்து மேஜராக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து கேரளா அண்ட் தமிழ்நாடு நின்ன இடத்துலலாம் வின் பண்ணாங்க. மற்றபடி அங்கங்கே 1 2 தான். ஸோ 50 தாண்டினா வந்து நம்மளே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் தான், அவங்களே வந்து ஒரு சபாஷ் சொல்லிக்க வேண்டியதுதான்.
Sir, coming back to the point, இந்த கேஸில் வந்து இப்போ 2006 வந்து ஒரு 5 ஏக்கர்ஸ் வந்து பிரியங்கா காந்தி வந்து வாங்கியிருக்காங்க லைக் ஹரியானாவில். தென் வந்து 2010 வந்து அவங்க திரும்பவும் அதை ரீசேல் பண்ணிட்டாங்க டு the same person. யார்கிட்ட வாங்கினாலும் பவுஹா அவர்கிட்டே திரும்ப சேல் பண்ணியிருக்காங்க. So what is the reason அது திரும்ப சேல் பண்ணுறதுக்கு?
இல்லை, ஜென்ரலாக வந்து real estate third party agent வச்சு வாங்குறது விற்கிறதுன்னு இருக்கும். பட் இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த தம்பி மற்ற ராபர்ட் வதராவுடைய நட்புகள் வந்து இதில் அதிகமாக காசு. சரி, ரியல் எஸ்டேட் வந்து 2006லேருந்து 2011 தான் வந்து பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சது இந்தியாவிலேயே. தமிழ்நாட்டில் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த டைமில் இது அப்படி தான் பார்க்க முடியும். பட் சார்ஜ் ஷீட் பண்ணதுக்கு உண்டான காரணங்கள் வந்து கொஞ்சம் சீரியஸ் சார்ஜஸாக தான் இருக்கணும் ஜென்ரலாக.
Because நான் ஏன் இதை கேட்டேன்னா, லைக் அவங்க மணி வந்து எப்படி கொடுத்தாங்கன்னா, லைக் நம்ம இப்போ அக்கௌண்ட்டில் போடுவோம், or will give the cheque, அவங்க கையிலேயே அந்த காசை வந்து அப்படி ஓப்பனாக இவ்வளோ ஒரு 5 ஏக்கர் 40 ஏக்கருக்குள்ள காசை வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க பண்ணதாகவும் பேசுகிறாங்க.
சரி, ரியல் எஸ்டேட் அந்த டைமில் இருந்த கணக்கு பார்க்கும்போது வந்து இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய நடந்திருக்கு. பட் அது மட்டுமே காரணமாக இருந்திருக்காது. சரி, நம்ம வந்து ஜென்ரலாக ஃபெரா கேஸ் பார்க்குறோம், இல்லாட்டி அந்த மாதிரி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கேசஸ்லாம் தான் பார்க்குறோம். பட் ரியல் எஸ்டேட் இந்த குடுக்கல் வாங்கல், ஒருத்தர்கிட்டயே வாங்கி ஒருத்தர்கிட்டயே விற்கிறது வந்து நம்ம பெருசாக தப்புன்னு சொல்ல முடியாது. பட் இடி வந்து அதுக்கு மேலே ஏதாவது ஒரு காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து சார்ஜ் ஷீட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இல்லாமல் வந்து நம்ம இன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப அதிகமான செய்திகள் வந்து இடி கிட்டே இருந்தால் வருது. டெய்லி வந்து யாரையாவது ரேட் பண்ணுறது. இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 பேர் 3 இடத்துல ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கணேஷ் பிரியான்ற பேர்லாம் பார்க்குறோம், யாரையும் நமக்கு தெரியாது. ஸோ அப்புறம் இடி வாசஸ் டிவிஏசின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு ஒரு பிரச்சனை. ஸோ இடி இன்னைக்கு தேதிக்கு வந்து அவங்க வந்து இந்த தீரஜ் சாஹூ கேஸ் கூட வெண்டேட்டா, that means பழிவாங்கும் போக்குன்னு தான் சொல்கிறாங்க. பட் அதையும் தாண்டி நமக்கே மக்களுக்கே பார்க்கும்போது இந்த, ஏன்னா அரசியல்வாதிகள் நான் தமிழ்நாட்டில் ஒருத்தர் சொல்லியிருக்கார், நாங்களும் கொஞ்சம் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருந்தார். ஸோ அந்த அந்த லஞ்சம் காசு லஞ்ச பணத்தால் வாங்கப்பட்டதான்ற ஒரு கேள்விதான்.
சரி, இப்போ அந்த நீங்கள் சொன்ன அந்த டிவிஏசி அண்ட் இடியோட இஷ்யூ தான். அந்த மதுரையில் வந்து ED person he was arrested Ankit. அதுக்கப்புறமா நிறைய இஷ்யூஸ் வந்து is going. அவங்க வந்து இங்கேருந்து லைக் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இடி வந்து 4 பீப்புள் தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க வந்து ரெய்ட் பண்ணும், பட் 30+ வந்திருக்காங்க. தென் திரும்ப இவங்க அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு டிஜிபி கிட்ட அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல. அதுக்கு தமிழ்நாடு டிஜிபி சைடில் அண்ட் மதுரை போலீஸ் சைடில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அவங்க ஒர்க்கை பண்ண விடாமல் தடுக்கிறீங்கன்னு இடி மேலே கொடுத்து 2 சம்மன் போயிருக்கு. தேர்ட் சம்மனாக வந்து இடி மேலே வந்து அந்த மதுரை போலீஸ் வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க. அந்த சம்மனில் இடி என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து தமிழ்நாடு போலீஸோடைய முத்திரை இல்லை ஒன்று, இன்னொன்று வந்து யார் ஆஜராகணும் அப்படின்ற ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட்டே அதில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த பக்கத்தில் ஒரு இது நடந்திருக்கு சார்? ஏன்னா ஒரு ஒரு இது மாதிரி ஒரு சம்மன் அனுப்பும்போது அங்கே எம்ப்ளம் எல்லாமே இருக்கணுமே. ஸோ அது அஃபிஷியலாக போலீஸ் சைட்லேருந்து போகலையா அப்போ அந்த சம்மன்?
இல்லை, முதல்ல அந்த ரெய்டு நடந்ததுலேருந்தே நமக்கு போலிமாக தான் தெரியுது.
ம்
சரி, 30 பேருடைய 33 பேர் சொல்கிறாங்க, 3 பேருடைய பேர் மட்டும்தான் அதில் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆவணங்கள்லாம் கைப்பற்றியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ மதுரை இடி ரெய்டு முதல்ல வந்து அது கரெக்டான்றது லீகலாக கரெக்டாக சரி, ஒரு அங்கித் ஒருத்தர் மாட்டினான்றதால அங்கித்துடைய இடத்தை சோதனை பண்ணுறதுன்றது வேற, இடி ஆஃபீஸை அலுவலகத்தை சோதனை பண்ணுறதுன்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஸோ அதுக்குண்டான ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்றதே பெரிய கேள்வி. ஸோ எனக்கு இன்னைக்கு தேதிக்கு இடியோட சைடு ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இடியோட நடவடிக்கை ஏன்னா அவங்க வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி ஏஜென்சிஸ், ஸோ சென்ட்ரல் ஏஜென்சிஸ் வந்து அவங்களுக்குள்ள அந்த கோட்பாடு, அந்த ஒரு கைட்லைன் ஒன்று இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி தான் பண்ணுறாங்க. இது என்டையர்லி வந்து ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் சொல்லணும் தமிழ்நாடு சைட்லேருந்து. But at the end of the day ED versus DVAC கிட்டத்தட்ட ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஹோப்ஃபுல்லி, ஏன்னா நமக்கே தெரியும், சரி நம்ம எப்படி வந்து ஸோ காங்கிரஸ் வந்து எப்படி பிஜேபி மேலே பழிவாங்கும் செயல்னு நம்ம சொல்கிறோமோ அது இங்கேயும் பொருந்ததுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஆவணங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுன்றது ஒரு, அதுவும் இடி மாதிரி ஒரு ஆஃபீஸில் அது மோர் லைக் எ க்ரைம் தான். பட் because அது போலீஸ் பண்ணதால் முத்திரை இல்லாமல் ஒரு சமன்றது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அது அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி யார் ஆஜரானும், இடி சைட்லேருந்து யார் ஆஜரானும்ன்ற ஒரு ஸோ அந்த சமனையே ஒரு கேள்விக்குறியாக்குது. இந்த மாதிரி தவறுகள்லாம் வந்து நமக்கே தெரியும். தமிழ்நாடு வந்து இன்றைக்குனே தெரியல, என்றைக்குமே வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாண்ட் யார்டு அளவுக்கு வந்து ஒரு பெயர் பெற்ற ஒரு அலுவலகம், நிலையம், காவல் நிலையம். அவங்க வந்து இந்த மாதிரி குளறுபடி பண்ணுவாங்களா, இல்லாட்டி யாராவது வந்து அவங்கள தூண்டி விடுறாங்கன்ற ஒரு கேள்வி வந்து பெருசாக நிற்கிது.
ஏன்னா இடி மூலமா இப்போ திமுக சிட்டிங் அமைச்சர்ஸ் எல்லாமே அரெஸ்ட் ஆறாங்க, they are getting accused அப்படி இருக்குது.
இடினால வந்து எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் பிஎஸ்பி. சுவோமோட்டோவா ஒரு நீதிபதி ஓப்பன் பண்ண கேஸ்னா தான் இரண்டாவது அமைச்சர் உள்ளே போயிருக்காரு. பட் பாஜக இன்ஃபேக்ட் செய்திகள்லாம் வெளியிடுறாங்க. நமக்கே தெரியும், பாஜக டேப் 1ல வந்து கிட்டத்தட்ட பல அமைச்சர்களுடைய
விவரங்கள் சொல்லியிருக்காங்க.
சொத்து மதிப்பு தான் அவங்க வெளியிட்டாங்க. இந்த சொத்து மதிப்புலேருந்து எப்படி லஞ்சம் அப்படின்ற அந்த டிரான்ஸ்லேஷன் தான் வந்து இடி சைட்லேருந்து பார்க்குறாங்க, நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்த அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் வந்து 2024 எலெக்ஷனுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. பேர் இது ஒரே, அதுவும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ப்ளஸ் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் லிஸ்ட்டு கூட இருக்கு.
ரொம்ப
இப்போ திரும்ப வந்து ஜான்ல இருந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஓப்பன் பண்றதுல வந்து சிஎம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எல்லாமே
இல்லை, இது ஜென்ரலாக வந்து இந்த குழந்தைங்க விளையாட்டு மாதிரி தான். மிஸ் அவனை மட்டும் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க மிஸ்ன்ற மாதிரி தான் டிஎம்கே பண்ணிகிட்ருக்கு. பட் இன்ஃபேக்ட் கேஸ் இருந்ததுன்னா நமக்கே தெரியும், முன்னாடி வந்து ஒரு ரெய்டு அப்போ முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து அவர் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது சரி வீடியோலாம் பார்த்தோம், ஏதோ ஒரு ஃபைலை வெளியே தூக்கி போட்டுறாரு அப்படி இப்படின்னு.
ஆமாம்,
ஸோ அது எங்கே நிற்கிது, ரைட்? மக்கள் அதை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த லாஜிக்கல் ஸ்டெப்புக்கு எதுவுமே போக மாட்டேங்குது.
ஐ மீன் இந்த குட்கா ஸ்கேம் சொல்றீங்க, ரைட்?
ஸ்கேம் பற்றி ஜென்ரலாக வந்து ரெய்டு நடக்கும்போது இது நடந்தது.
ஆ
ஸோ வீடியோ ஆவணங்களை நமக்கு பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அதனால் அவர் மேலே என்ன கேஸ் இருக்குது, மற்ற முன்னாள் அமைச்சர்கள் மேலே என்ன கேஸ் இருக்குது, அதெல்லாம் திரும்ப சுவமோட்டோ எடுக்கிறாங்கன்னா கூட இப்போதைக்கு நமக்கு தெரியும் ஒரு மினிஸ்டர் வந்து சுவமோட்டோவை That means அவருடைய கேஸ் வந்து லூஸ் பண்ணி is going to jail.
But ஒரு பக்கத்தில் மக்கள் என்ன ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்கன்னா, இப்போ அவருக்கு 3 வருட தண்டனை கொடுத்துருக்காங்க, இந்த 30 நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்களே, இதில் ஒரு டவுட் என்ன சார், இப்போ என்ன சொல்றாங்கன்னா 30 நாட்கள் வந்து எது கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிலாம் சொல்லி ஒரு 30 டேஸ் அப்புறமா நீங்கள் அரெஸ்ட் பண்ணப்படும் அப்படின்றதான் சென்னை நீதிமன்றத்தோட அந்த இதில் இருக்குது டாக்குமெண்ட்ஸில் அப்படின்னு.
இல்லை, இன்ஃபேக்ட் 30 நாளுக்குள்ளே அவர் வந்து சரண்டர் ஆகணும்.
ம்.
சரண்டர் ஆட்டி போய் காவல்துறையே போய் கைது செய்யலாம்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 30 நாள் மேல்முறையீடுக்கு கொடுக்குற ஒரு ரிலீஃப் தான்.
அந்த மேல்முறையீடுன்றது வந்து கோர்ட்டு சொல்லலை, 30 டேஸ் வந்து கழிச்சு நீங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்றதான் கோர்ட் சொல்லிச்சு. ஸோ கோர்ட் வந்து மேல்முறையீடு நீங்கள் பண்ணலாம் சுப்ரீம் கோர்ட்ல கோர்ட் சொல்லலை. ஸோ அந்த 30 டேஸை இவங்க தான் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, ஜென்ரலாக வந்து அது ஒரு ப்ரொசீஜர் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
சார் பட் கோர்ட் அது சொல்லலை, ஆனால் கோர்ட் மேல்முறையீடு சொன்னாங்க.
ஸோ கோர்ட் அது சொல்ல மாட்டாங்க. சரி, இப்போ அவங்க தான் ஜட்ஜு வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஜட்ஜு சொல்ல மாட்டார்.
ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. That's one clear.
இல்லை, சரி, ஜென்ரலாக வந்து அந்த 30 டேஸ் பீரியட் கொடுப்பாங்க ஃபார், ஏன்னா இது வந்து நம்ம மாநில நீதிபதிகள் தான்.
ம்.
ஸோ அடுத்த வக்கீல் அடுத்த வக்காலத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி அதனால் வேணா இருக்கலாம். உடல்நிலை சரியில்லைன்னு இவர் கோரிக்கை வச்சார், நீங்கள் என்னுடைய தண்டனையை தளர்த்தணும்னு சொல்லிட்டு இவர் வந்து கடைசியாக that's a last resort சொல்லுவோம்.
ஆமாம். ம்.
சரி ஓகே எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே வாய்ப்பே இல்லைன்னும் போது லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆப்ஷன் இல்லை, அதை அவங்க ஏற்றுக்கல, நீதிபதிகள் ஏற்றுக்கல.
ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல வந்து சட்டத்துறையில வந்து இருந்தாரு. So they're being favour.
இல்லை, நிறைய நிறைய In fact judgement சொல்லும்போதே கூட I guess Jagadeesan தான் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ கூட நீங்கள் அதை கொண்டு வந்தீங்கன்னா ரைட், அந்த ரெக்யூஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஏன்னா கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அந்த விஷயத்தில் வந்து நான் இன்னொருத்தருக்கு ஆதரவாக முன்னாடி பேசியிருக்கேன், இப்போ வந்து அகேன்ஸ்டாக பேசணும்னு வரும்போது வந்து ரெக்யூஸ் நிறைய ஜட்ஜுகள் ரெக்யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் ஏதாவது இருக்கலாம், இல்லாட்டி அவங்க முன்னவே வந்து அந்த கேஸில் ஏதாவது ஒரு அந்த வழக்கில் வந்து முன்னவே அவங்கள இணைச்சிருக்கலாம். இதில் வந்து நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா கூட நான் ரெக்யூஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு தான் அவர் நீதிபதி சொல்லியிருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்து suo motu open and shut case நமக்கு நல்லா 2006 2011 அவங்க பண்ண அந்த ஊழல் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னொரு ஆதங்கம், சரி ஊழல் ஊழல்னு சொல்கிறோம். முக்கியமாக வந்து நம்ம இவ்வளோ நாள் பார்த்ததில் டிஎம்கே அதிமுக பார்த்து விரல் நீட்டி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாங்கள் யாருமே அரெஸ்ட் ஆகலை கரப்ஷன் கேஸில்.
Jayalalithaa அவர்கள் அரெஸ்ட்.
கரப்ஷன் இன்ஃபேக்ட் நமக்கே தெரியும், 2G கேஸில் 2 பேர் உள்ளே போனால், பட் அகெயின் ஸோ பெரிய அளவில் வந்து நாங்கள் யாருமே அரெஸ்ட் ஆகலை.
ம்.
ஏடிஎம்கேல வந்து முன்னாள் முதலமைச்சரே வந்து நீதிபதியால் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டார்.
ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி எந்த வரலாறும் இல்லைன்னு தான் ரொம்ப நாளாக மார்த்தட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்து சுக்குநூறாக உடஞ்சு போச்சு.
பட் இருந்தாலும் ஒரு ஜெயிலுக்கு போவான்னு சொல்லலாம். மேல்முறையீடு போய் சுப்ரீம் கோர்ட்ல அதான் சார் ஒரு பீப்புளோட அந்த ஆதங்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே they are accusing, அவங்களுக்கு வந்து கேஸ் போகுது, தென் இந்த மாதிரி ஒரு பெர்மிஷனாக ஒரு டேஸ் கொடுக்கும்போது உங்க மேல்முறையீடுக்கு போயிடுறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அது எப்படியும் வரதுக்கு it takes like years எடுக்கும்போது that person வந்து ஹாப்பிலி ஃப்ரீலி they are அப்படின்ற மாதிரி.
இல்லை, இப்போ சுப்ரீம் கோர்ட் எடுக்கிற வரைக்கும் it's not consider as a bail.
ம்.
அவர் வந்து ஜெயிலுக்கு தான் போய் ஆகணும் 30 நாளில்.
அதான் சார், அந்த பெயில் வந்து சுப்ரீம் கோர்ட் இப்போ எடுத்துட்டாங்க. அவங்க வந்து அந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணி சுப்ரீம் கோர்ட் அதை எடுத்துட்டாங்கன்னா தென் அவங்களும் சர்டன் டைம்ஸ் எடுத்து, ஏன்னா லீகலி it takes time. அப்போது என்ன பீப்புளோட இதுனா, ஸோ தப்பு பண்ணுறாங்க, திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் they have lot of ways இல்லை, அதில் போய் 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 they are being freely அவங்க திரும்பவும் அடுத்த ஒரு விஷயத்தை பண்ண தான் போகிறாங்க.
இல்லை, இந்த கேஸில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சல் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓகே, அவர் போவாருன்ற இதில் தான் சொல்கிறேன்
100% இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து அதுதான் நான் பார்க்குறேன்.
சார். எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. தாமரைக்கும் ரொம்ப நன்றி.